Hello viewers, welcome back to உங்கள் ஃபார்ம் ஈசி உலகம். இன்று நாம் டெங்கு காய்ச்சல் பற்றி பேசவிருக்கின்றோம். டெங்கு காய்ச்சல் உலகளவில் வேகமாக பரவிக்கொண்டிருக்கும் நுளம்பு வழி நோய்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் உலகளவில் 400 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்படுகிறார்கள். இலங்கை மற்றும் இந்தியாவில் வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான டெங்கு நோயாளிகள் இனங்காணப்படுகின்றனர். சில நேரங்களில் இது ஆபத்தான நிலைக்குச் சென்று உயிராபத்தையும் ஏற்படுத்தலாம். டெங்கு காய்ச்சல் என்றால் என்ன? இதன் அறிகுறிகள் என்ன? இது எவ்வாறு பரவுகின்றது? டெங்கு காய்ச்சல் ஏற்படாது எவ்வாறு தடுக்கலாம்? இதிலிருந்து எம்மை பாதுகாக்க என்ன செய்யலாம்? எவ்வாறான மருந்துகள் பாவிக்கலாம் போன்ற இன்னும் பல முக்கியமான விடயங்களை பற்றி தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். முதலாவதாக டெங்கு காய்ச்சல் என்றால் என்ன என பார்ப்போம். டெங்கு காய்ச்சல் என்பது டெங்கி வைரஸ் என்ற வைரஸால் ஏற்படும் நோய். இதில் நான்கு வகைகள் உள்ளன: DENV 1, DENV 2, DENV 3, DENV 4. இந்த நோய் ஈட்ஸ் கொசுக்கள், முக்கியமாக ஈட்ஸ் எஜெப்டி மற்றும் ஈட்ஸ் அல்போபிக்டஸ் மூலம் பரவுகிறது. இவை அதிகமாக காலை மற்றும் மாலை நேரங்களில் கடிக்கின்றன. அதனால் இந்த நேரங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். டெங்கு வைரஸ் நேரடியாக ஒருவர் உடலில் இருந்து மற்றொருவருக்கு பரவாது. டெங்கு வைரஸ் இரத்தத்தில் கலந்தவுடன் நேரடியாக நரம்பு தொகுதியை தாக்கும். இதனால் பல அறிகுறிகள் தோன்றும். இது வெப்பமண்டல மற்றும் உபவெப்பமண்டல நாடுகளில் அதிகமாக காணப்படும். உதாரணமாக இலங்கை, இந்தியா மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளை கூறலாம். அடுத்து டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் பற்றி பார்ப்போம். டெங்கு வைரஸ் தொற்றின் அறிகுறிகள் நுளம்பு கடித்து 4 முதல் 10 நாட்களுக்கு பிறகு தோன்றும். பொது அறிகுறிகளாக உயர் காய்ச்சல், அதாவது 104 பாகை ஃபாரன்ஹீட் அல்லது 40 பாகை செல்சியஸ் வரை உடல் வெப்பநிலை அதிகரிக்கும். தலைவலி மற்றும் கண்களின் பின்புறம் வலி ஏற்படும். எலும்பு மற்றும் தசை வலி ஏற்படும். இது பிரேக் போன் ஃபீவர் என்றும் அழைக்கப்படும். மற்றும் வாந்தி, மயக்கம், சோர்வு, தோலில் சிவப்பு நிற புள்ளிகள், உடல் பலவீனம், மூட்டுகளில் வலி போன்றவையும் ஏற்படலாம். இவை பொதுவான வைரஸ் காய்ச்சலுக்கான அறிகுறிகள். ஆபத்தான டெங்கு அறிகுறிகளை பார்ப்போம். இது டெங்கி ஹெமராஜிக் ஃபீவர் அல்லது டெங்கி ஷாக் சிண்ட்ரோம் என அழைக்கப்படும். அதாவது வாய், மூக்கு, ஈறுகளிலிருந்து இரத்தம் வெளியேறுதல், வயிற்று வலி, அடிக்கடி வாந்தி, கருப்பு நிறமலம் அல்லது இரத்த வாந்தி, உடல் வெப்பநிலை குறைவது, இரத்த அழுத்தம் குறைவது மற்றும் மூச்சுத் திணறல் போன்ற அறிகுறிகள் ஏற்படும். இவ்வாறான அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுங்கள். அடுத்து டெங்கு எவ்வாறு கண்டறியப்படுகிறது என பார்க்கலாம். மற்ற வைரஸ் காய்ச்சல்களில் இருந்து டெங்கு காய்ச்சலை வேறுபடுத்தி கண்டறிய இரத்த பரிசோதனைகள் செய்யப்படும். முதலாவது NS1 antigen test. இது வைரஸ் ஆரம்ப கட்டத்தில் இருப்பதை கண்டுபிடிக்க உதவும். அடுத்து டெங்கி IgM மற்றும் IgG antibody tests. இது பழைய அல்லது தற்போதைய தொற்றை உறுதிப்படுத்த உதவும். மூன்றாவது ஃபுல் பிளட் கவுண்ட் FBC. இதன் மூலம் இரத்தத்தின் ஒரு கூறான குருதி சிறுதட்டுகள் எனப்படும் பிளேட்லெட்ஸ் எண்ணிக்கை சரியாக உள்ளதா என கண்டறியலாம். வைரஸ் தொற்று இல்லாத ஒருவரின் ஒரு மைக்ரோலீட்டர் குருதியில் குருதிச்சிறுதட்டுகளின் எண்ணிக்கை 150,000 முதல் 450,000ஆக இருக்க வேண்டும்.
ஆனால் கடுமையான டெங்கு காய்ச்சலின் போது இது 20,000த்திற்கும் குறைவாக போகலாம். டெங்கு காய்ச்சலுக்கு நேரடி மருந்துகள் இதுவரை கண்டறியப்படவில்லை. ஆனால் சில வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் டெங்கு வைரஸை கட்டுப்படுத்தலாம். அதிக நீராகாரங்களை உட்கொள்ள வேண்டும். உதாரணமாக தண்ணீர், ஜீவனி, இளநீர் அதிகளவில் குடிக்க வேண்டும். பாராசிட்டமால் மாத்திரைகள் மட்டும் உட்கொள்ளுங்கள். ஆஸ்பிரின், ஐபுப்ரோஃபன், டைக்ளோஃபெனாக் போன்ற வலிநிவாரணிகளை பயன்படுத்தக்கூடாது. முழுமையாக ஓய்வெடுப்பது அவசியம். கட்டுப்படுத்த முடியாத காய்ச்சல் அல்லது இரத்தப்போக்கு இருந்தால் மருத்துவமனைக்குச் செல்வது நல்லது. டெங்கு ஏற்படாமல் தடுப்பதற்கு அன்றாட சுகாதார பழக்கவழக்கங்களை கடைப்பிடிப்பது அவசியம். மற்றும் கொசு இனப்பெருக்கத்தை தடுப்பதும் மிக முக்கியம். தேங்கிய நீரை அகற்றுதல், கொசு வலை மற்றும் கொசுவை விரட்டும் கிரீம், ஸ்ப்ரே பயன்படுத்துதல், முழு கை மற்றும் முழு காலுடை அணிதல் போன்ற செயற்பாடுகள் மூலம் நுளம்புக்கடியிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். சாதாரணமாக ஒரு ஈட்ஸ் நுளம்பு ஒரு தடவையில் 100 முட்டைகள் இடக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஆகவே இதனை பரவ விடாமல் தடுப்பது எமது ஒவ்வொருவரினதும் கடமை. ஒருமுறை டெங்கு வந்தால் மீண்டும் வராது என சிலர் கூறுவர். உண்மையில் நான்கு வகையான டெங்கு வைரஸ் இருப்பதால் ஒரே நபருக்கு நான்கு முறை டெங்கு வரலாம். பப்பாளி இலையின் சாறு டெங்கு காய்ச்சலை குணப்படுத்தும் என ஒரு நம்பிக்கை பெரும்பாலும் உள்ளது. உண்மையில் இது குருதி சிறுத்தட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும். ஆனால் 100% தீர்வாக அமையாது. ஈட்ஸ் நுளம்பானது அசுத்த நீரில் பரவாது. தேங்கி நிற்கும் தூய்நீரில் தனது முட்டைகளை இடும். நாம் விழிப்புணர்வுடன் இருந்தால் டெங்கு பரவுவதை தடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் தகவல்கள் தேவைப்பட்டால் காமெண்ட் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஃபார்ம் ஈஸியுடன் ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.